உங்களுக்கு அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள், வேதனைகள் இருக்கலாம். ஆனா ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா எது நடந்தாலும் ஆண்டவர் நன்மைக்கு ஏதுவாக தான் நடப்பார். அன்றே அவர் தீர்மானித்தபடி அழைக்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளுக்கு சகலம் நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்கணும் பைபிள் போட்டிருக்கு. ஏசப்பா அனுமதி இல்லாம எந்த ஒரு காரியமும் நம்மள டச் பண்ண முடியாது. ஆண்டவர் நமக்கு முன்னால இருக்கிறார். அதனால நீங்க எதையும் குறிச்சு பயப்படாதீங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
நடந்ததெல்லாம் நன்மைக்கே, நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே, நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நன்றி, நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. நன்றி, நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. தீமைகளை நன்மையாக மாற்றினீர், துன்பங்களை இன்பமாக மாற்றினீர். தீமைகளை நன்மையாக மாற்றினீர், துன்பங்களை இன்பமாக மாற்றினீர். நன்றி, நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. நன்றி, நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. சிலுவைதனை அனுமதித்தீர் நன்றி, சிந்தைதனை மாற்றினீர் நன்றி. சிலுவைதனை அனுமதித்தீர் நன்றி, சிந்தைதனை மாற்றினீர் நன்றி. நன்றி, நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. நன்றி, நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. உள்ளான மனிதனை புதிதாக்கி உடைத்து உருமாற்றி நடத்துகிறீர். உள்ளான மனிதனை புதிதாக்கி உடைத்து உருமாற்றி நடத்துகிறீர். நன்றி, நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. நன்றி, நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. என் கிருபை உனக்கு போதும் என்றீர், பலவீனத்தில் பெலன் என்றீர். என் கிருபை உனக்கு போதும் என்றீர், பலவீனத்தில் பெலன் என்றீர். நன்றி, நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. நன்றி, நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. தாங்கியிடும் பெலன் தந்தீர் நன்றி, தப்பி செல்ல வழி செய்தீர் நன்றி. தாங்கியிடும் பெலன் தந்தீர் நன்றி, தப்பி செல்ல வழி செய்தீர் நன்றி. நன்றி, நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி.
நன்றி, நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. விசுவாச புடமிட்டு நன்றி, பொன்னாக விளங்க செய்தி நன்றி. விசுவாச புடமிட்டு நன்றி, பொன்னாக விளங்க செய்தி நன்றி. நன்றி, நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. நன்றி, நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. கசப்புகளை மாற்றிவிட்டீ நன்றி, மன்னிக்கும் மனம் தந்தீ நன்றி. கசப்புகளை மாற்றிவிட்டீ நன்றி, மன்னிக்கும் மனம் தந்தீ நன்றி. நன்றி, நன்றி, எல்லாம் நன்மைக்கு நன்றி. நன்றி, நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி.
நடப்பதெல்லாம்
நன்மைக்கே, நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே.
நடப்பதெல்லாம்
நன்மைக்கே, நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நன்றி, நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. நன்றி, நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
எல்லாம் நன்மைக்கே.